ஐயா துணை. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயா நமக்கு தவ முறை, அதாவது எல்லோரும் தவம் இருக்கிறாங்க, ஆனா அது என்ன தவம்? நமக்கு என்று ஒரு வழிமுறையே ஐயா வகுத்து தந்திருக்கிறார். அந்த தவத்தை நாம தினசரி செய்து கொண்டிருக்கிறோம். அது என்ன தவம்? அதுதான் துவையல் தவம். அந்த துவையல் தவத்தை ஐயா எப்படி நமக்கு செய்து தந்தார் என்றால், ஐயா ஆறு வருட தவம் வடக்கு வாசலிலே செய்து கொண்டிருக்கிற நேரத்திலே கலிநீசன் வந்து ஐயாவை பிடித்து பல வேதனைகளை எல்லாம் செய்து அத்தனை சோதனைகளையும் எம்பெருமான் சாதனைகளாக்கி அவன் சலித்து போக எம்பெருமான் அங்கிருந்து மூணே முக்கால் மாதம் கழித்து இந்த தட்சணத்திலே வந்திருந்து ஐயா மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த ஆறு வருட தவம் நிறைவேறல. அப்பொழுது இனி அந்த குறைபட்ட தவத்தை செய்ய வேண்டும் என்று எம்பெருமான் நினைக்கிற போது இந்த சான்றோர்களுடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லை, எனவே இவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட எம்பெருமான் மக்களுடைய மனதிலே வினோதமான ஒரு அறிவை ஏற்படுத்தினார். அதாவது மூன்று நேரம் துவைத்து குளித்து ஒரு நேரம் அன்னம் உண்டு நாம தவம் இருக்கணும் அப்படின்னு மக்களுடைய எண்ணத்திலே ஐயா அங்கே பிரகாசமாக தோணித்தார். அவங்க உள்ளத்துல தோணின உடனே அவங்க எல்லாம் அவருடைய சொத்து, ஆடு, மாடு, வீடு, வஸ்து, வாசல் எல்லாம் ஒன்னில் அரை பாதியாக விலைக்கு வித்து தர்மம் செய்துட்டு நாங்க ஐயாட்ட போறோம், நாங்க தவம் இருக்க போகிறோம் என்று வடக்கு வாசலிலே ஐயாட்ட வந்துட்டாங்க. சுமார் எழுநூறு குடும்பத்தவர்கள், ரெண்டாயிரம் பேருக்கு மேல வந்தவர்கள் கிழவன், முடவன், கர்ப்பஸ்திரீமார், ஏந்து பசல, இளங்குழவி, அதாவது நோய் வாய்ப்பட்டவங்க எல்லாம் ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் தவத்துக்கு என்று வந்து விட்டார்கள். வந்து ஐயாட்ட சொல்றாங்க, ஐயா நாங்க தவம் இருக்கணும் அப்படின்னு. அப்பொழுது ஐயா நினைத்தா, நாம நினைத்தோம் மக்கள் மனதில தோணி வந்திருக்காங்க என்று, சரி உங்க மனதில பட்டது போல நீங்கள் தவம் இருங்கள் என்று ஐயா விடை கொடுத்தார். அவர்கள் துவரையம்பதியின் வடவாசல் நேரே அமைந்திருக்கக்கூடிய வாவை பதியிலே வந்து தவம் இருக்கிறார்கள். தவம் எப்படி என்றால், கடல்ல பதம் விடணும், உடுத்திருக்க வஸ்திரம் எல்லாம் நனைச்சி துவைச்சி நனைச்சி பதம் விடணும், காலையில உகப்பெருக்கு. அதுபோல மத்தியானமும் கடல் நீர்ல தான் பதம் விடணும், உடுத்திருக்க துணியெல்லாம் நனைச்சி பதம் விடணும். அதன் பிறகு உச்சி படிப்பு படிச்சு உச்சி படிப்பு நிறைவு பெற்ற பிறகு பச்சரிசி அன்னம், அந்த பச்சரிசி அன்னத்தை மட்டும் சாப்பிடணும். சாயங்காலமும் அது போல கடல்ல பதம் விடணும், உடுத்திருக்க துணியெல்லாம் நனைச்சு பதம் விடணும். பதம் விட்டு உகப்பெருக்கு, அப்படி அந்த உகப்பெருக்கு படிச்சு ஐயாவை வணங்கணும். இதுதான் தவம். ஒரு நேரம் தான் அன்னம் குடிக்கணும், அது பச்சரிசி அன்னம், அது உச்சி படிப்பு நிறைவேற்றி. இதுக்கு இடையில தாகம் ஏற்பட்டால் அந்த கடல் தண்ணியை தான் குடிக்கணும், வேற தண்ணீர் குடிக்க கூடாது. எதற்கும் கடல் தண்ணீரே பயன்படுத்தணும். இப்படி அவர்கள் வாவை பதியிலே அமர்ந்து தவம் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மக்கள் அந்த கலிநீச கொடுமைக்குள் ஆளாகி அவங்களுடைய பழக்க வழக்கமே சரியில்லை, கண்ட மட்டுக்கு பழகுனாங்க. அதனால ஐயா ஒரு வரையறை வரம்பு நமக்கு ஒரு இப்படிதான் வாழணும் என்பதை ஐயா வகுத்து தந்தார். அதை தான் நாம இப்ப தினசரி நம்முடைய பதியிலா இருந்தாலும் சரிதான், தாங்கல்களில் ஆனாலும் சரிதான், வீடுகளில் ஆனாலும் சரிதான், இதை தான் கடைபிடிக்கிறோம். இது ஐயா நமக்கு கற்று தந்தது அந்த துவையல் தவத்தோர் மூலமாக. அப்படி தவம் இருக்கிற போது அங்கே வாடை காற்று அப்படி குளிர் காற்றாக வீசும், நீர் இறைத்தார் போலே நித்தம் அந்த தவத்தோர் மேல. ஏன்னா கடல் நீரை தான் பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க, கடற்கரையிலே அந்த கடல் மண்ணிலே தான் படுத்துக்கிடுவாங்க. அப்படி தவம் இருக்கிற போது அதையெல்லாம் இது எம்பெருமானுடைய செயல் என்று பொறுத்து கொண்டாங்க. அடுத்து ஐயாவுடைய அந்த ஒரு வருட தவம், குறைப்பட்ட தவம் நிறைவேற்றுவதற்கு ஆனால் இந்த மக்களுடைய தவத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்ட எம்பெருமான் இவருடைய தவத்தை சோதித்து பார்க்கிறார். பக்தனை ஐயா சோதித்து தான் ஏற்றுக்கொள்வார். அது ஐயா நமக்கு தந்திருக்கிறார். அப்படி அப்போ முதல்ல தெள்ளுக்கு விடை கொடுக்கிறார். தெள்ளு இவர்கள் மூணு நேரம் கடல்ல பதம் விட்டு ஐயாவை வணங்கி இருக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் தெள்ளு, போடுற துணியில தெள்ளு, முன்னத்தி மயிர்ல தெள்ளு, தண்ணி குடிக்கணும்னே கடல் அலை நீரை போய் இப்படி குடிச்சு கையெடுத்து கோரி குடிச்சா அதுல கும்பல் கும்பலாக கிடக்கும். எப்படி குடிக்க முடியும்? குடிச்சாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இப்படியெல்லாம் தவம் இருக்க முடியாது. அதனாலதான் ஐயா நமக்கு ஆகமத்தை தந்திருக்கிறார், நீங்க கஷ்டப்படாதுங்க. அதான் ஆகமத்தை படிக்கணும் கேட்கணும்னு சொல்லு. அப்ப அந்த தெள்ளு கும்பலா விழும், எப்படி குடிக்க முடியும்? ஆனா கொல்லக்கூடாது, தவம் கொலைஞ்சு போயிடும், அப்படியே விட்டுருவாங்க. அடுத்து அவங்க நினைக்கிறாங்க, மாடாடு கோழி வளர்ப்பில்லா நம்மிடத்தில் கோணியலில் பற்றும் குறுந்தெள்ளு வந்ததென்ன? அடுமாடு கோழி எதுவுமே வளர்க்கல, மூணு நேரம் துவைச்சு குளிக்கிறோம், ஆனா தெள்ளு வருது, இது ஐயா செயல் என்று பொறுத்து கொண்டார்கள். அடுத்து ஐயா மூட்டைக்கு விடை கொடுத்தார். மூட்டை வந்து மூட்டை ஒரு காலத்துல எல்லா வீடுகளிலும் உண்டு, இப்ப குறைவு, இப்ப இல்ல, இப்ப கேள்விப்படல. அது கடி தாங்க முடியாது. உடுத்திருக்க வஸ்திரத்துல இருக்கிறோம், அன்னத்துல மிதக்கும், அண்டக்கல்லுல மிதக்கும், கும்பல் கும்பலா இருக்கும், குடிக்கும் அலை நீ அலை நீர்ல கும்பல் கும்பலா விழும். அதையும் கொல்லக்கூடாது, தடவி எடுத்து வளப்பாறு போலே விட்டார்கள். அடுத்து ஐயா பார்த்தார், மூ நண்டுக்கு விடை கொடுத்தார். இந்த நண்டு என்ன செய்யும் பாருங்க, ஒரு நேரம்தான் அன்னம், அந்த அன்னத்தை குடிக்கலான்னு போற போது அது அந்த மணல்ல வச்சு சாப்பிடுவாங்க பாருங்க, மணலை கிளறி விட்டுரும். எப்படி சாப்பிட அன்னைக்கு ஐயா உண்டு. அப்போ ஆனா அது பாண்டத்துக்குள்ளே இருக்கும், அடுப்பிலே மிதக்கும், அண்டை கல்லிலே மிதக்கும், அடு தீ எரிஞ்சிட்டு இருக்கும். பாலெல்லாம் வைக்கும் போது அதுல நண்டு ஊந்து போகும். சா கொல்லக்கூடாது. பாத்திரத்துக்குள்ள வந்து இருக்கும், பாத்திரத்தை எடுக்கும் போது அப்படி வசமா எடுக்கணும், அது அதை கொல்லக்கூடாது. அதையும் பொறுத்து கொண்டார்கள். அப்பொழுது அடுத்து பார்த்தாரு ஐயா, இனி சிறங்கை ஏவி விடுவோம் என்று சிறங்கை ஏவி விட்டார். இந்த சிறங்கு வந்தா தாங்க முடியாது. அப்ப பார்த்தாங்க, தாங்க முடியலன்ட்டு கடல் நீர்ல போய் கழுத்தளவு தண்ணிக்குள்ளால இருந்துட்டாங்க. அது முதல்ல காந்தும், அதுக்கப்புறம் சுகமா இருக்கும். அப்போ ஐயா நினைக்கிறார், இதுவும் உங்களுக்கு சுகமா இருக்குதா அப்படின்னுட்டு பெண்கள் உடுத்தி இருந்த சேலைய கடல் கொண்டு போயிடுச்சு. தவத்துக்கு போனவங்க என்ன பத்து பதினஞ்சு சேலையா கொண்டு போயிருப்பாங்க, ஒண்ணு அல்லது ரெண்டு இருந்திருக்கும். எல்லாம் தான் அவங்க வித்து வேலை செய்து தர்மம் கொடுத்துட்டு எல்லாம் போயிருக்காங்க. அப்பந்தான் சொல்றாங்க, ஐயோ கடல் தான் அங்கு செல்ல கூடுதில்லை, வீட்டுக்குள் செல்ல விட்டதில்லை மூட்டையது, ஊட்டுகின்ற அன்னமதில் உசர வந்து நண்டிருக்கும், தேவமதில் சொரிச்சல் பொறுப்பதில்லை, பாகமுடன் உண்ணுதற்கு பற்றுதில்லை தீனதுவும், இனி நம்ம என்ன செய்வோம் அப்படின்ட்டு இத்தனையும் பொறுத்தாங்க. ஐயாட்ட மனசை கொடுத்தாங்க. உடனே ஐயா அங்கே தவத்திற்கு சென்றவர்களில் ஒருவருடைய கனவிலே ஐயா காட்டி கொடுக்கிறார். இது நேர் தெற்கு இருக்கும் ஒரு பதிதான், அதன் நோக்கம் சொல்ல ஆறாலும் இயலாது, துட்டர்தனை வென்று சுற்றும் அதில் கோட்டையிட்டு அது அலங்கார நற்பதி கடலுக்குள்ளாக இருக்கிறது, வலங்காரமான வாய்த்த கடலுக்குள்ளே இருக்கிறது, பொன்னினாலே படிகள் பூஞ்சப்புற கொலு, இப்படி எல்லா சிறப்புகளும் நிறைந்த அந்த முட்டப்பதியை ஐயா காட்டி கொடுக்கிறார். அந்த கனவிலே கண்டவர் இங்க இருந்து என்ன ஆறு மாத காலம் அந்த வாவை பதியிலே தவம் செய்தார்கள். அங்கிருந்து முட்டப்பதிக்கு வருகிறார்கள். நாம தொடர்ந்து அறிவோம் ஐயாவின் அருளால். தொடர்ந்து அடுத்த வாரம் இதன் தொடர்ச்சியை நாம் அறியலாம்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.